நமஸ்காரம். ஸ்ரீ பாண்டுரங்கனின் மகிமைகள். ஸ்ரீ பானுதாசர். பைடனிபுரம் அழகிய நகரம். அங்கே சூரியனை தினந்தோறும் வழிபடும் பெரியவர் ஒருவர் இருந்தார். அவர் தன் அருமை மகனுக்கு சூரிய நாராயணன் என்று பெயர் வைத்தார். பானு என்ன செல்லமாய் அழைப்பார். 7 வயதில் உபநயனம் செய்தார்கள். பானுவுக்கு வேதம் வேப்பங்காயாக இருந்தது. ஆதித்ய கிருதத்தை தலைகீழாக ஒப்பிக்கும் எனக்கு சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்லி திக்கி தடுமாறும் பிள்ளையா என்று வேதனைப்பட்டார் பிராமணர். அம்மா பானு, அப்பா வந்தால் அடிப்பாரே, உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணுடா என விளையாடி கொண்டிருக்கும் பானுவை இழுத்து வருவாள். ஒரு நாள் தந்தையார் கோபத்தில் செம்மையாக அடிக்க பயந்த பையன் காட்டுக்கு ஓடிவிட்டான். இரவு வந்தது. மிருகங்களுக்கு பிடித்தமான நேரம். காட்டில் வினோதமான சப்தங்கள் பானுவை பயமுறுத்தின. தஞ்சமடைய இடம் தேடினான். அவன் கண்ணில் பட்டது ஒரு கோவில். உள்ளே சென்றான். அங்கே இருந்த சுவாமி, சூரியனே, எங்கள் குல தெய்வமே, வெகு தூரம் நடந்து வந்தாலும் காலில் முள்ளும் கல்லும் தைத்து ரணமாகி வேதனைப்பட்டதாலும் களைப்பும் பசியாகவும் இருக்கிறது. அப்பாவிடம் அடிபட்டு சாவதை விட புலியோ சிங்கமோ அடித்து சாவது பெரிய கஷ்டம் இல்லை என்று வந்துவிட்டேன். என்னை காப்பாற்றுவது உன் பொறுப்பு என கதறி அழுதான். சூரிய பகவான் ஒரு அந்தணன் வடிவத்தில் பானுவின் எதிரில் வந்தார். பானு அவர் காலில் நிலம் தோயி விழுந்து வணங்கினான். சுவாமி, எனக்கு வேத பாடங்கள் சரளமாக வரும்படி அருள வேண்டும் என்று வேண்டினான். சூரியனார் அவனை அணைத்து ஆறுதல் அளித்தார். ஒரு பொற்கிண்ணம் நிறைய பாலை கொடுத்து குடிக்கச் சொன்னார். பானுவுக்கு அசாத்திய பசி. ஒரே மூச்சில் குடித்து விட்டான். அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். இன்று முதல் உனக்கு எல்லா மந்திரங்களும் வரும். பாண்டுரங்கன் புகழை பாடு. தினம்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடு. ஓம் நமோ நாராயணாய என அருளி மறைந்தார். இப்படி 7 நாட்கள் நடந்தன. இந்த 7 நாட்களும் வேலை தவறாமல் உணவு கொடுத்தார் சூரிய பகவான். அங்கே பானுவின் பெற்றோர் ஊரெல்லாம் மகனை தேடி காணாமல் வேதனைப்பட்டனர். இனிமேல் மகன் திரும்பி வந்தால் அவனை படிக்கவில்லை என்பதற்காக அடித்து துன்புறுத்தக்கூடாது என முடிவெடுத்தனர். காட்டில் தர்ப்பை சமைத்து இவற்றை சேகரிக்க வந்த ஒரு வைதிக பிராமணன் பானுவை பார்த்து விட்டான். வா, உன் பெற்றோரிடம் போவோம் என அழைத்தான். பானுவோ பயந்து கோவிலுக்குள் ஓடிவிட்டான். அவன் பானுவின் பெற்றோரிடம் தான் பானுவை கண்ட இடத்தை குறிப்பிட்டான். அவர்கள் 7 நாட்களில் மகன் உணவும் நீருமின்றி எப்படி மெலிந்திருக்கின்றானோ என துடித்து கொண்டு ஓடி வந்தனர். மகன் முன்னிலும் பலமும் அழகும் கொண்டு இருப்பதை கண்ட பூரித்து விவரம் கேட்டனர். பானுவும் நடந்த அனைத்தையும் விவரமாக கூறினான். பெற்றோர் அகமகிழ்ந்தனர். குருட்டு பாடம் படிக்கச் சொன்னேன், நீயோ வேத ஞானமே பெற்றுவிட்டாய் என மகனை அணைத்து ஆனந்தித்தார் தந்தை. சூரியன் தஞ்சம் அளித்ததால் பானுதாசன் என்று மக்களால் அழைக்கப்பட்டான். உரிய வயதில் பெற்றோர் பானுதாசருக்கு விவாகம் செய்வித்தனர். அவளும் கணவனைப் போலவே தெய்வ பக்தியில் சிறந்தவளாயிருந்தாள். அதனால் குடும்பம் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நடந்தது. அவருக்கு 2 பிள்ளைகள். ஒருவர் பெயர் ஏகநாதர். அவரும் பெரிய கிருஷ்ண பக்தர். வயோதிகத்தினால் பெற்றோர்கள் காலம் முடிந்தது. பானுதாசர் எப்போதும் பாண்டுரங்கனை தஞ்சம் என்று இருந்தார். இவர் பொருளை விருத்தி செய்யாததால் செல்வம் கரைந்து விட்டது. மனைவியும் 2 பிள்ளைகளும் பட்னி கிடந்து வாடி மெலிந்தனர். இவரோ உலகமெல்லாம் காக்கும் பெருமானுக்கு என் சிறு குடும்பம் ஒரு பொருட்டில்லை, அவன் இஷ்ட பட்னி என்றால் எனக்கு அது சந்தோஷமே என பேசாதிருந்தார். அக்கம் பக்கத்தவர்களுக்கும் சுற்றத்தாருக்கும் பானுதாசர் குடும்பம் கஷ்டப்படுவது பொறுக்கவில்லை. ஜவுளி வியாபாரம் செய்யும் சில உறவினர்கள் இவரிடம் வந்து குடும்பத்தை பட்டினி போடுவது ஆண் பிள்ளைக்கு அழகல்ல, உன் பெற்றோர் ஏராளமாய் சேர்த்து வைத்திருந்ததை கரைத்து விட்டாய், கடை வீதியில் எங்கள் கடைகளுக்கு நடுவில் 300 பவுன் பெருமானமுள்ள ஜவுளி வகைகள் தந்து கடை வைத்து கொடுக்கிறோம், ஒழுங்காய் வியாபாரம் செய்து லாபத்தில் சிறு பகுதியை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கலாம் என்றனர். இதுவும் அவன் செயல் என பானுதாசர் ஒப்புக்கொண்டார். வியாபார தந்திரம் என்ற பெயரில் சில சூதுகளை அவர்கள் சொல்லித்தர அவற்றை ஏற்க மறுத்துவிட்டார் தாசன். வியாபாரம் செய்ய வருகிறவர்களெல்லாம் பாண்டுரங்கனாக தோன்றினார் இவர் கண்களுக்கு. இதென்ன விலை என்று கேட்பவர்களுக்கு இது அசல் விலை, இவ்வளவு லாபம், இவ்வளவு பிரியம் இருந்தால் வாங்குங்கள் என தெளிவாக கூறிவிடுவார். தொடரும்.